கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். கர்த்தர் உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். நம்ம பிரியப்பட்டவங்களை, நம்ம ஒருத்தரை பிரியப்படுறோம் அல்லது வேற ஒருத்தர் நம்மளை மேல் பிரியமா இருந்தா உங்க எப்பவும் நினைச்சிட்டு இருப்பாங்களா? சென்னையில இருக்க பிள்ளைகளை நம்ம எப்ப நினைக்கிறோம்? பிள்ளைகளுக்கு காலை எழும்பணும்னு அப்பா அம்மாட்ட பேச நினைவா இருக்கிறாங்க. இதே போல கர்த்தர் உங்கள் மேல் நினைவா இருக்கிறார். அதனால்தான் யோசுவாவும் காலேப்பும் மோசேட்ட சொன்னாங்க, கர்த்தர் மேல் பிரியமா இருந்தால் அந்த கானானை நமக்கு சொந்தமா கொடுப்பார். ஏனாக்கின் புத்திர ராட்சசர்கள் பார்த்தோம், அதெல்லாம் இருக்கு, பெரிய பெரிய பட்டணங்கள் எல்லாம் பார்த்தோம், அவங்கள இலகுவாய் மேற்கொள்ளுவோம். நான் சொல்றேன், ராட்சச பிறவி போல உங்களுக்கு தொல்லை கொடுத்துருக்கேன், பயப்படாதுங்க, லகுவா மேற்கொள்வீங்க. அந்த கானானை சொந்தமாக்க கர்த்தர் பிரியமா இருந்தாரே, உங்க மேல நினைவா இருக்கிறார். கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார். எப்போ? நெருக்கத்துக்குள்ள, அந்த பேழைக்குள்ள, அந்த மிருகங்களோடு வசித்தவர் நெருக்கத்துக்குள்ள தலசலிப்பட்டு இந்த புயல், அந்த கடல் கொந்தளித்த போது அங்கே இங்க அடிப்பட்டவன் இப்போ ஒரு பெரிய விடுதலை பெற்றான். ஒரு புதிய பூமியை கொடுத்தார். அவன் தான் ராஜா, அவன் தான் எல்லாம், அவனுடைய பிள்ளைகள் தான் எல்லாம். அதே போல உங்கள் மேல் நினைவா இருக்கிற கர்த்தர் உங்களை அப்படி உயர்த்துகிறார். உங்க தொழில் பெரிய டீலர்ஷிப்பாய் மாற்றப்படுகிறது. சில டீலர்ஷிப்பில் கார்பரேட்லாம் மாற்ற கர்த்தர் சித்தமா இருக்கிறார். உங்க தொழில் அப்படி மாற்றுவார். உங்க பிள்ளைகள் பூமியில உயர்ந்திருப்பாங்க, மாற்றம் இல்லைங்க. ஏன்னா கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, சங்கீதம் 115 சொல்லுவார், கர்த்தர் நம்மை நினைத்து அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை மேல பிரியமா இருக்க ஆசீர்வாதத்துக்காக. ஏசாயா 14 அதிகாரம் 24 வசனத்துல, நீங்கள் நினைத்திருக்கிறபடி நடக்கும், நீங்கள் நிர்ணயித்தபடி நிலைத்திருக்கும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை கர்த்தர் நடக்க பண்ணுவார். நீங்க ஒரு நிர்ணயம் பண்ணுவீங்க, இந்த நாள்ல இப்போ என் பிள்ளைகளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண அதை முடித்து தருவார். எதை நினைக்கிறீங்களோ நினைத்திருக்கிறபடியே அதை வாய்க்க பண்ணி கர்த்தர் உங்களுக்கு எல்லாம் நன்மையாய் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுப்பார். படகுல புயல் வந்து அடிச்ச போது அமைதியா இருன்னு சொன்னார்ல, அதை நினைத்தது போல கிடைத்தா அப்படி உங்களை மாற்றுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இவங்க நினைத்திருக்கிறபடி நடக்க, ஏன்னா கர்த்தர் எங்கள் மேல் நினைவாயிருக்கிறீர், எங்களை நினைத்திருக்கிறீர், எங்கள் மேல் நினைவாயிருக்கிறீர், எங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரை சிறியோரை ஆசீர்வதிப்பார். பொக்கிஷசால வானத்தை திறந்து எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.